வணக்கம். இங்கே நான் தெரியாத ஒன்றை சொல்லி தர போறேன் தங்கச்சி, விருப்பம் இல்லையா? தெரியாத ஒன்றை படிக்க விருப்பம் இல்லையா? விருப்பம் இல்லை படிக்கிறதுக்கு. தெரியாத ஒன்றை கற்றுக்கொள்ள விருப்பம் இல்லையா? அப்போ நில்லுங்களேன். விதவைக்கு தமிழ் பேர் வந்துட்டுன்னு சொன்னா கைம்பெண் அர்த்தம். இந்த விதவைக்கு ஆண்பால் ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இப்ப சாதாரணமா இப்ப திருடி என்று சொன்னா ஆண்பால் என்ன?
திருடன்.
திருடன். இப்ப விதவைன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது பெண்பாலுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். ஆண்பால் கேட்டிருக்கிறீங்களா?
இல்லை.
கேட்கல. இப்ப புதுசா கற்றுக்கொள்ள போறீங்க, ஆசிரியர் கட்டாயம் கேட்கணும், சரியா? தங்கச்சி இங்க வாங்கல, இங்க ஓடாய் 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 பிள்ளைகள், ஓடாய் பிள்ளைகள், தெரியாது சொல்லி தர போறேன் பிள்ளைகள். தகவல் தகவல்னு சொல்றாங்க தானே, இன்ஃபர்மேஷன் அல்லது தகவல்னு சொல்றாங்க தானே, அதுக்கு தமிழ்ல என்ன சொல்றது?
தகவல்.
தகவல் தானே. உதாரணமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க தானே. இந்த உதாரணம் தமிழ் சொல் கிடையாது, அது வடமொழியிலிருந்து வந்தது. அது தமிழ்னு நினைத்து கொண்டு இன்னைக்கு நாங்கள் கழிச்சு கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு தமிழ்ல என்ன தெரியாதா? தம்பி வணக்கம். ஓடாங்க தம்பி, தெரியாத சொல்லி தரப்போறேன், படிக்க விருப்பம் இல்லையா? தம்பி தெரியாத ஒண்ணு சொல்லி தரப்போறேன், ரெண்டு படிக்க போறீங்களா? வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
விதுஜனன்.
விளங்கல?
விதுஜனன்.
விதுஜானன். சரி விதுஜானன், நாம ஒவ்வொரு நாளும் கதைக்கிற மொழி இருக்குது தானே, தமிழ் மொழி இருக்குது தானே.
ஆ.
இந்த தமிழ் மொழியில வட சொற்கள் கலந்துருக்குது.
ஆ.
உங்களுக்கு நான் இப்போ ஒரு வட சொல்லணும்னு சொல்லுவேன், அதுல தூய தமிழே சொல்லணும், சரியா? நீங்க எத்தனை மணி படிக்கிறீங்க?
10.
10ஆம் மணி படிக்கிறீங்க. சரி நீங்க சொல்லுங்க, ஆதாரம்னு சொல்றோம் தானே நாங்க, ஆதாரம் ஆதாரம்னு சொல்றோம் தானே.
ஆ.
ஆதாரம்ன்றது தமிழ் சொல் கிடையாது, அது ஒரு வடமொழி.
ஆ.
ஆதாரத்துக்கு தமிழ் சொல் என்ன?
ஒப்பதிவு.
இல்ல. சரி, தெரியாத விடயத்தை கற்றுக்கொள்ள போறீங்க.
ஆ.
ஆதாரத்துக்கு நாங்க தமிழ்ல சொல்றது சான்று. என்னது?
சான்று.
சான்று. நம்மளோட நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு பென்சில், ஒரு பேன், சரியா? நம்மளோட நிகழ்ச்சி பார்க்கணுமா? உங்களோட பேர் என்ன?
திலக்ஷன்.
டிலக்ஷன்.
திலக்ஷன்.
திலக்ஷன். எத்தனை மணி திலக்ஷன் நீங்க? 10ஆம் மணி படிக்கிறீங்க. சரி, நாம பயன்படுத்துற மொழியில, தமிழ் மொழியில பல வடமொழிகள் கலந்துருக்குது, சரியா? தமிழ் நினைச்சு கூட நாம இன்றைக்கு கழிச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு தமிழ்ல ஒரு அர்த்தத்தை சொல்லி தர போறேன். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தரேன். வியாபாரம் பண்றோம் வியாபாரம் பண்றோம்னு சொல்றாங்க தானே, வியாபாரத்துக்கு தமிழ்ல என்ன சொல்றது?
விற்கிறது.
இல்ல, விற்கிறது இல்ல, விற்கிறது எல்லாமே வியாபாரம் தான். எதை அது விற்கிறது ஒரு குறித்த ஒன்றை குறிக்கும். இப்ப பேனா விற்கிறது, பென்சில் விற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விற்பனைக்கு, இந்த வியாபாரத்துக்கு தமிழ்ல ஒன்று இருக்குது, தூய தமிழ்ல ஒன்று இருக்குது, தெரியாதானே? சரி, நீங்க படிச்சிருக்கிறீங்க, ஆனா ஞாபகம் இல்லை. வணிகம், சரியா? சரி, இப்ப கற்றுக்கொண்டீங்களா? சந்தோஷமா? ரைட், நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றுனதுக்காக வேண்டி உங்களுக்கு சின்ன பரிசு, சரியா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன், சரியா?
ம்.
இந்த ஸ்கூல் பிள்ளைங்களாம் ஏன் ஓடுறாங்க நான் கேள்வி கேட்க வரும்போது?
யூடியூப்ல நீங்கள் பல இதை போடுறீங்க தான் வீடியோஸ்.
என்ன போடுறேன் நான்?
வீடியோஸ் அவங்கள பிடிச்சி அவங்களுக்கு அவங்கள ஃப்ரெண்ட் மாதிரி இது என்ன கேலியா கதைக்கிறதுனால.
ஓ, என்ன கேள்வியா கேட்கிறேன்? நான் கேவலப்படுத்துறேன் ஆக்களை?
கேவலப்படுத்துறேன் இல்லை என்ன, நீங்க இப்ப கதைக்கிறது அவங்களுக்கு சாதியா இருக்கும். அந்த கதைக்கிற ஃப்ரெண்ட்கார படி என்ன?
ஒரு சாதியா இருக்குமா?
ஆ.
நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இந்த காணொலி பார்க்குற எல்லாருக்கும், எல்லா மாணவர்களுக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் நான் சொல்றேன், சரியா? இப்ப நான் தம்பியை பிடிச்சி ஒரு கேள்வி கேட்கிறேன். கேள்வி கேட்டா பிறக்கும் போது நீங்க எல்லாம் படிச்சுட்டா வந்தீங்க.
இல்லை.
நீங்க பாடசாலைக்கு எதுக்கு போறீங்க?
படி.
கற்றுக் கொடுத்து தானே போறீங்க. அப்ப பாடசாலை ஆசிரியர் சொல்லி தராங்களே, வெக்கப்படணுமே. அப்ப நானும் ஒரு ஆசிரியர் தானே.
இது எங்களுக்கு.
ஆசிரியர் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? என்னண்டு தெரியுமா?
இல்லை.
தெரியாது. சரி, நீங்க உங்களோட ஆசிரியர்கிட்டையும் கேட்கணும், சரியா? உங்களோட பாடசாலை ஆசிரியர்கிட்ட கேட்கணும். இது பாருங்களேன், உங்களோட பாடசாலை ஆசிரியர்கிட்ட நீங்க கட்டாயமா கேட்கணும். ஆசிரியர் என்றால் என்ன அர்த்தம்னு கேட்கணும். இப்ப நான் உங்களுக்கு ஆசிரியருக்கு உங்களுக்கு பொருள் சொல்லி தரேன், சரியா? ஆசிரியருக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஆசு என்றால் குற்றம் அர்த்தம் தரும், பயம் என்ற அர்த்தம் தரும். ஆசு என்ன அர்த்தம்? குற்றம், பயம், சரிதானே? ஈவு என்றால் தீர்வு என்ற அர்த்தத்தை குறிக்கும். ஈவு என்ற அர்த்தம் தீர்க்கிறது.
தீ.
அப்ப உங்களுக்கு பயம் இருக்கும், உங்களுக்கு குற்றம் இருக்கும். குற்றம் சொன்னா நீ குற்றம் செய்யறது இல்ல, தெரியாத விஷயங்கள் ஒரு குறைபாடு. அதுதான் குறைபாட்டுக்கு தான் குற்றம் என்று சொல்றது, விளங்குதானே? அப்ப அந்த குறையை தீர்ப்பவன் தான் ஆசிரியன், ஆசிரியர்னு சொல்றோம். அதுல பெண்பாளுக்கு நாங்க ஆசிரியைன்னு பயன்படுத்துறோம். அப்ப ஐயம் தீர்ப்பவன் அல்லது குற்றம் தீர்ப்பவன் சொல்றதுதான் ஆசிரியருக்கு அர்த்தம். அப்ப உங்களோட பயம் இருக்குது. இப்ப என்ன முன் வாரத்துக்கு பயம், ஏன் மத்தவங்க சொல்லுவாங்கன்னு. இப்ப நீங்க நான் உங்களுக்கு பயத்தை இல்லாம இருக்கேன், இல்லாம இருக்கேனா இல்லையா? இனிமேல் நீங்க ஒரு சமூக வலைதளம் வந்தால் நீங்க என்ன செய்வீங்க? முகம் கொடுப்பீங்க, அப்படித்தானே? தெரிஞ்சா இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க தெரிஞ்சா என்ன சொல்லுவீங்க? அதை சொல்லுவீங்க. தெரியாட்டி என்ன செய்வீங்க? எனக்கு சொல்லித்தாங்க, நான் எனக்கு தெரியாது, நீங்க சொல்லித்தாங்க. தெரியாதுன்னு சொல்றது எந்த விதமான குற்றமும் இல்லை. தெரியாத கற்றுக்கொள்றதுதான் உன்னதமான ஒரு விஷயம். தெரிஞ்சா சொல்லலாம், சந்தோஷம் கிடைக்கும். தெரியலன்னு என்ன செய்யலாம்? கற்றுக்கொள்ளலாம். ரெண்டையும் விட்டுட்டு ஓடினா தான் அந்த கோழைத்தனம், விளங்கிச்சா? அதனால எந்த ஒரு சவாலுக்கும் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நான் உருவாக்கணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி செய்றேன், சரியா? உங்களோட எல்லா மாணவர்கள்ட்டையும் நீங்க சொல்லணும், நம்மளோட நிகழ்ச்சியும் பார்க்க சொல்லுங்க, சரியா? உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
எங்களோட சகமான.
ரைட், வாங்க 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 பிள்ளைகள். என்ன பேர் உங்களோட?
சோயிஸ்.
சோயிசன். எத்தனை ஆண்டு நீங்க ஓயல் படிக்கிறீங்க?
ஓயல்.
சரி, உங்கள்கிட்ட ஒரு தமிழ் வார்த்தையோட நான் சொல்றேன், சரியா? நம்ம தமிழ்னு நினைச்சு கொண்டு வடமொழியை சாதிச்சு கொண்டிருக்கிறோம், அதுக்கு தூய தமிழை நீங்க சொல்லணும், சரிதானே? நாங்க சொல்றோம் தானே, சொல் சொல்லுன்னு சொல்றோம் தானே. சொல்லுன்றதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன
தெரியாது எனக்கு.
தெரியாதா? சொல்லுன்றதுக்கு தமிழ் அர்த்தம் வார்த்தை, சரியா? வார்த்தை தான். சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெறுறதுக்கான ஒரு சின்ன பரிசு.
Thanks.
இப்ப இதுல ஏதாவது கெட்டது நடந்துச்சா?
இல்லை.
நல்லது தானே? தெரியாத கற்றுக்கொண்டுறீங்க, பரிசும் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான், சரியா? சரி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னம்மா?
இது காணப்பிரிய.
கேணுப்பிரியன். எத்தனை மாட்டு நீங்க ஓயல் படிக்கிறீங்க?
ஓயல்.
சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொல்றேன். அதாவது தமிழ் வார்த்தை ஒன்று நான் தமிழ் நினைச்சு கொண்டு நாங்கள் கதைக்கிற ஒரு வார்த்தை ஒன்று சொல்றேன். நீங்க அதுக்கு சரியான அர்த்தம் நீங்க சொல்லணும். இந்த விதவைன்னு சொல்றாங்க தானே, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ம். இது கணவரை.
கணவரை இழந்தவங்க விதவைன்னு சொல்லுவாங்க. விதவைன்றது தமிழ் சொல்லே கிடையாது, தமிழ் வார்த்தையே கிடையாது. விதவைக்கு தமிழ் வார்த்தை ஒன்று இருக்கு, தெரியுமா?
என்ன
தெரியாது. உங்களோட தமிழ் படிப்பிக்கிற ஆசிரியை யார்? ஆசிரியையா ஆசிரியரா இருக்கிறாங்க?
ஆசிரியை.
ஆசிரியை. தமிழ் ஆசிரியை நீங்க கேட்கணும், சரியா? விதவைக்கு தமிழ்ல என்ன டீச்சர் அப்படின்னு கேளுங்க, சரியா? விதவைக்கு கைம்பெண்.
கைம்பெண்.
கைம்பெண், சரியா? இப்ப தெரியாத கற்றுக்கொண்டீங்களா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
அவ்வளவுதான். நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெறதுக்காக வேண்டிய ஒரு சின்ன பரிசு.
Thank you.
சரி, ஓடியா, ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டினா சொல்லித்தாரேன், சரியா? உங்களோட பேர் என்ன? லுக்ஷிகா. லுக்ஷிகா எத்தனை மணி படிக்கிறீங்க?
10.
10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. லுக்ஷிகா, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். உங்களோட தமிழ் ஆசிரியர்கிட்ட நீங்க கேட்கணும். டீச்சர் தானே இருக்கிறாங்க, நீங்க கேட்கணும். இந்த விதவை விதவைன்னு சொல்றாங்க தானே, விதவைக்கு தமிழ் பேர் வந்துட்டுன்னு சொன்னா கைம்பெண்ணுன்னு அர்த்தம். இந்த விதவைக்கு ஆண்பால் ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இப்ப சாதாரணமா இப்ப திருடி என்று சொன்னா ஆண்பால் என்ன?
திருடன்.
திருடன். இப்ப விதவைன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது பெண்பாலுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். ஆண்பால் கேட்டிருக்கிறீங்களா?
இல்ல.
கேட்கல. இப்ப புதுசா கற்றுக்கொள்ள போறீங்க, ஆசிரியர் கட்டாயம் கேட்கணும், சரியா? அவங்களுக்கு நாங்க சொல்றது தபுதாரன். என்னது?
தபுதாரன்.
தபுதாரன். அதாவது ஒரு மனைவியை இழந்த ஒருத்தனுக்கு நாங்க சொல்றது தபுதாரன் சொல்றது. தெரியாத விஷயத்தை கற்றுக்கொண்டீங்களா? நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு. இங்க வாங்களா, உங்கள்ட்ட ஒரு கேள்வி. உங்களோட பேர் என்ன?
மதுர்ஜிதா.
மதுஷிகா. மதுஷிகா எத்தனை ஆண்டு?
10.
10ஆம் ஆண்டு தான். சரி, நான் உங்கள்ட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவேன், தமிழ் வார்த்தை ஒன்று சொல்லுவேன். தமிழ்னு நினைத்து கொண்டு நான் கதைக்கிற ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவேன். நீங்க அதுக்கு தூய தமிழ் நீங்க சொல்லணும், சரியா? சரி, நீங்க சொல்லுங்க. தகவல் தகவல்னு சொல்றாங்க தானே, இன்ஃபர்மேஷன் அல்லது தகவல்னு சொல்றாங்க தானே, அதுக்கு தமிழ்ல என்ன சொல்றது?
தகவல்.
தகவல் தானே?
செய்தி.
செய்தி, அதே தான் செய்தின்னு சொல்லுவாங்க. நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி உங்களுக்கும் ஒரு சின்ன பரிசு, சரியா? சரி கிருஷாந்த், நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவேன், தமிழ் வார்த்தை ஒன்று சொல்லுவேன். தமிழ்னு நினைத்து கொண்டு நான் கதைக்கிற ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவேன். நீங்க அதுக்கு சரியான தூய தமிழை சொல்லணும், சரியா? நீங்க சொல்லுங்க. உதாரணம் உதாரணம்னு சொல்றோம் தானே, உதாரணமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க தானே. இந்த உதாரணம் தமிழ் சொல் கிடையாது, அது வடமொழியிலிருந்து வந்தது. அது தமிழ்னு நினைத்து கொண்டு இன்னைக்கு நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு தமிழ்ல என்ன தெரியாதா? சரி, தெரியாத விஷயத்தை கற்றுக்கொள்றீங்க, சந்தோஷமா? ரைட். உதாரணத்துக்கு நாங்க சொல்றது எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டு.
இல்லையா? இனிமேல் எந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்க இன்றைக்கு ஒரு வார்த்தை கற்றுக்கொண்டிருக்கிறீங்க தமிழ்ல, இந்த ஒரு வார்த்தையை கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில பயன்படுத்தணும். என்னது? எடுத்துக்காட்டா சொல்ல போனால் அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்திக் கொள்ளணும், சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு என்னுடைய. சரி, வேறண்ணா நன்றி. ஒரு நிமிஷம் இல்லைங்களே, நான் ATVL sales YouTube சேனல்ல இருந்து வரேன். நான் தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லி தர போறேன். மிஸ், நீங்க நில்லுங்களேன். ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லி தர போறேன்.